விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Sooriyan அலைகளில் சூரிய ராகங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நேரம் எட்டு மணி ஏழு நிமிடமாக இருக்கிறது. டிலான், இந்த ராமர் பாலம் ராமர் பாலம் என்று அடிக்கடி நாங்கள் அந்த பாலத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். என வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு தானே அது.
ம். ஆமாம்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில பிணைப்பு இணைப்பு அப்படின்றது இன்று நேற்று அல்ல. அது கடலால் பிரிவதற்கு முன்பே இருந்த ஒன்று. கடலால் பிரிந்த பிறகும் கூட இந்த ராமர் பாலம் மூலமாக இணைந்திருந்தது என்பது வரலாறு.
ம்.
ஆகவே இப்போ அந்த ராமர் பாலத்தை மிக தெளிவான ஒரு புகைப்படம் மூலமாக வெளியிட்டிருக்கிறது ஐரோப்பிய விண்வெளி மையம். மிக நீண்ட காலமாக செயற்பட்டு வர்ற ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து பல்வேறு ஆய்வுகளுக்காக பலவிதமான செயற்பாடுகளை செய்திருக்கிறது. அதுதான் இப்போது இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இப்போது சமூக வலைத்தளங்களிலும் இணையதளங்களிலும் இந்த புகைப்படங்கள் வெளியிடப்பட்டு நிறைய பேருடைய அவதானத்தை ஈர்த்த புகைப்படங்களாக மாறி இருக்கின்றன அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறோம்.
ம்.
நீங்களும் கூட போய் பார்க்கலாம். நாங்களும் எங்களுடைய சமூக வலைத்தளத்தில் அதை பதிவேற்றம் செய்திருக்கிறோம்.
இந்த சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு.
ம் ம்
நன்மை பெறுற ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த அது சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுகிற செய்திகளை படித்து ஏமாறுற நபர்களும் நிறைய இருக்கிறாரு. நிறைய சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே போகுது. இப்பதான் அதைத்தான் நாங்கள் சொல்ல போறோம். சமூக வலைத்தளங்கள் ஊடாக குறிப்பாக இடம்பெற்று வருகிற இந்த மோசடிகள், அண்மை காலங்களாக இடம்பெற்று வருகிற மோசடிகளை பற்றி நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கோம்.
ம்
அதுகள் அந்த மோசடிகள் இப்போது தற்சமயம் அதிகரித்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த Facebook, அதே மாதிரி வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளாக இருக்கலாம், அதுகள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி வேறு வேறு தொழில்களை பெற்றுத் தருகிறோம் என்று சொல்லி பயங்கரமாக இந்த மோசடி சம்பவங்களாம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதை பற்றி நாங்கள் விளக்கமாகவும் அதை நல்ல அந்த செய்திகளை அறிந்து படித்த பின்பு அதில் நாங்கள் போயிட்டு இணைந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
ம்
நூற்றுக்கு நூறு வீதம் இவ்வளவு நேற்றைய தினமும் ஒரு பொய்யான செய்தி ஒன்று பரப்பப்பட்டிருந்தது இல்லையா?
நிச்சயமாக. ம்
ம். எனவே இந்த மாதிரியான நபர்களிடம் இருந்து நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அவதானமாக இருப்போம். அதையெல்லாம் பயன்படுத்தி நிறைய பேர் வந்து இப்ப போலீசாரிடம் அகப்பட்டிருக்கிறாங்க, பிடிபட்டிருக்கிறாங்க. ஆக அவங்களுக்கும் தக்க தண்டனை வழங்கப்படும். ம்
உண்மையில இலங்கையிலிருந்து உலகளவில் தமிழ் மொழியினுடைய பெருமையை கொண்டு சேர்த்தவர்களில் மிக முக்கியமானவர் பி எச் அப்துல் ஹமீத் அவர்கள்.
ம்
அவர்கள் பற்றி கூட தவறான செய்திகளை சமூக வலைத்தளங்களில் நேற்று அதிகமானோர் பரப்பியிருந்தார்கள்.
ம்
அவர் இறந்து விட்டார் என்றெல்லாம் பொய்யான செய்திகளை பரப்பியிருந்தார்கள். பிறகு அவரே வீடியோ மூலமாக தோன்றி இல்லை இது போலியான செய்தி என்று அறிவித்திருந்தார். எங்களுடைய சமூக வலைத்தளங்களை தவிர மற்ற அநேகமா பலர் இதை உண்மையான செய்தி என்று நம்பி பகிர்ந்திருந்தார்கள் அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
ம்.
நாங்கள் எப்பவும் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற அடிப்படையில் பொய்யான செய்திகளை பரப்புவது கிடையாது. ஆகவே நேற்றைய தினத்தில் இப்படி ஒரு பரவலான ஒரு வதந்தி பரவியது அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.